இந்த சட்டமன்ற தொகுதி சாதாரண தொகுதி இல்லைங்கய்யா, நிறைய சிறு குறு தொழில் செய்யக்கூடிய தொகுதி. குறிப்பாக இருக்கக்கூடிய மாம்பட்டு, எலுவம்பாடி, வில்வரணி இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நெசவு தொழில, குறிப்பாக லுங்கி, நீங்க செய்யக்கூடிய லுங்கி என்பது இந்த பகுதியினுடைய லுங்கி இந்தியா முழுவதும் எல்லா நாட்டுக்குமே போதுங்க ஐயா. இங்க இருக்கக்கூடிய முடையூர் பகுதியில சிற்பக்கலைஞர் அறுநூறுக்கும் மேற்பட்ட பேர் இருக்காங்க. அவருடைய சிற்பம் வந்து உலக புகழ்பெற்ற சிற்பக்கலை தொழில் உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஜவ்வாது மலை அடிவாரத்தில் ஐயா சாமை, குறிப்பாக இந்த வட ஆற்காடு பகுதி மாவட்டம் உள்ள முன்னாள் மாவட்டங்கள் சாமைக்கு பெயர் போச்சுங்க ஐயா. ஒரு ஆண்டுக்கு ஒன்பதாயிரம் டன் ஒன்பதாயிரம் டன் சாமை இங்கிருந்து உற்பத்தி பண்ணி இந்தியா முழுவதும் போதுங்க ஐயா. குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்த ஆண்டை உலக சிறுதானிய ஆண்டாக அறிவித்திருக்கின்றார்கள். ஐநா சபைக்கு போய் நம்முடைய பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு முழுவதுமே உலக சிறுதானிய ஆண்டு, அதாவது உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே சாமையை சாப்பிடணும், நெல்லு சாப்பிடணும், கம்பு சாப்பிடணும், சோளம் சாப்பிடணும், சிறுதானியங்களை சாப்பிட வேண்டும் என்று ஐநா சபையில நம்முடைய பிரதமர் அவர்கள் உலக சிறுதானிய ஆண்டாக அறிவித்து, போன ஆண்டு மட்டும் இந்த உலகத்துல சிறுதானியத்தினுடைய உற்பத்தி முப்பத்தி ஐந்து சதவீதம் ஒரே ஆண்டில உயர்ந்திருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்கள் உலக சிறுதானிய ஆண்டாக அறிவித்த பிறகு முப்பத்தி ஐந்து சதவீதம் சிறுதானிய உற்பத்தி அதிகமா இருக்கு. திமுக காரன் போன வருஷம் என்ன பண்ணா, நாம உலக சிறுதானிய வருடமாக அறிவித்து உங்களுடைய சாமை விளைச்சலை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். திமுக காரன் என்ன பண்ணான்னா கலைஞர் நூற்றாண்டு கிளம்பி இருக்கான். யாருக்காச்சும் பிரயோஜனமாங்க ஐயா? கலைஞர் நூற்றாண்டுனால உங்களுக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கா? பேராசிரியர் வைக்கிறனால ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கா? ஒரு வளைவு கட்டி கலைஞர் அவங்க பேர் வைக்கிறனால ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கா? குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு வந்துருமாங்க ஐயா? பேனா வச்சா குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு வந்துருமா? ஏழை தாய் உயர்ந்து விடுவார்களா? இல்லை. நாம் எதை முன்னிலைப்படுத்துகின்றோம், இவர்கள் எதை முன்னிலைப்படுத்துகின்றார் என்பதை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க ஐயா. ஐயா இன்னைக்கு குறிப்பாக காலை உணவு திட்டம், இந்த முதலமைச்சர் அப்பப்ப போட்டோ எடுத்து போஸ்ட் போடுவார், பார்த்திருப்பீங்க. முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களோடு அமர்ந்து காலை உணவு சாப்பிட்டாரு, பாத்தீங்களாங்க ஐயா? தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் ஐயா. திமுக என்றாலே ஸ்டிக்கர் தான், ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டுறதுதான் திமுக காரனுடைய முழு நேர வேலை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையிலே புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வந்ததுல பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார், மதிய உணவோடு காலை உணவும் புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வருவோம் என்பதை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சொல்லி, அதற்காக நாம் வழங்கியிருக்கக்கூடிய நிதி ஐயா, அதற்காக நாம நிதியும் கொடுக்கிறோம். கடந்த ஏழு ஆண்டுகள்ல தமிழகத்துல மத்திய உணவு காலை உணவுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதா ஒன்பதாயிரத்தி ஏழு கோடி ரூபாய், இரண்டாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டும் மதிய உணவு காலை உணவுக்காக பிரதமர் மோடி அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாரு? குழந்தைங்க சாப்பிட்டுருந்தாங்கன்னா பக்கத்துல ஒரு பிளேட் எடுத்து உட்கார வச்சு ஒரு போட்டோவை போடுயாங்க. ஐயா, தவறு கிடையாது, முதலமைச்சர் அதை செய்யணும். ஆனா தமிழ்நாடு அரசுடைய திட்டமாக சொல்வதை ஏற்க முடியாது. இது பிரதமர் அவருடைய திட்டம், புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம். அதற்காக நிதியை மத்திய அரசு ஒதுக்கி இருக்கின்றார்கள். இவங்க செய்யறது எல்லாமே மத்திய அரசுடைய திட்டத்திற்கெல்லாம் ஸ்டிக்கர் அடித்து இது மாநில அரசு செய்வதாக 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 பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த காலை உணவு திட்டம் உங்க மாவட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ஐயா. போலூர்ல சேத்துப்பட்டு காட்டேரி சமத்துவபுரத்துல அரசு ஆரம்ப தொடக்கப்பள்ளி இருக்குதுங்க ஐயா. ஒரு வாரத்துக்கு முன்பு காலை உணவு சமைக்கிற பாத்திரத்துல ஒரு பள்ளி செத்து போய் கிடந்தது. பேப்பர்ல படிச்சீங்களாங்க ஐயா? நான் சொல்றது உங்க ஊர் நியூஸ். என்னடா Annamalai என்ன பாடுற, Annamalai என்ன வேற எங்கேயோ இருந்து வந்து நம்ம ஊர் நியூஸ் எல்லாம் சொல்றாரு. ஐயா, பேப்பர்ல படித்து குறிப்படிச்சு வச்சுட்டேன். நான் போலூர் போகும்போது மக்கள்கிட்ட நம்ம பேசணும். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சேத்துப்பட்டி காட்டேரி சமத்துவபுரத்துல அரசு ஆரம்ப தொடக்க பள்ளியில காலை உணவு சமைத்த பாத்திரத்துல பள்ளி இருந்து கிடக்கு. நல்ல வேளை குழந்தைகளுக்கு எதுவும் ஆகலைங்க ஐயா, நமக்கு அது சந்தோஷம். ஏன் இது நடக்குது? தமிழகத்தினுடைய பள்ளிக்கூடத்துல கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஒரு கனவோடு மதிய உணவை கொண்டு வந்தார். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் எழுச்சியோடு அதை மிகப்பெரிய அளவுல எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் மகான்கள். ஆனா இப்ப இருக்கிற அரசுகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கொண்டு வந்த திட்டத்துல எப்படி கமிஷன் அடிக்கலாம் என்பதற்காக மட்டும்தான் திட்டத்தை நடத்துறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டத்திலே சமைக்கிற பாத்திரத்துல பள்ளி, அழுகி போன முட்டை, வாரத்துக்கு ஏதாச்சும் ஒரு அரசு பள்ளியில அழுகி போன முட்டை, தரம் குறைவான உணவுப் பொருட்கள். இதாங்க ஐயா இன்னைக்கு தமிழகம் அதல பாதாளத்தை நோக்கி இந்த ஊழல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறனால நல்லவர்கள் கொண்டு வந்த ஒரு ஒரு திட்டமே இன்னைக்கு அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குதுங்க ஐயா. ஐயா, நம்ம இதோட நிறுத்தல. தமிழகத்தினுடைய கல்வி உட்கட்ட கட்டமைப்பு, நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், தரமான பள்ளிக்கூடங்கள் இருக்கும், பள்ளிக்கூடங்களுக்குள்ள தரமான சொல்லிக் கொடுக்கக்கூடிய கருவிகள் இருக்கணும், போர்டில் இருந்து பெஞ்சில் இருந்து நல்லா இருக்கணும் என்பதற்காக மோடி ஐயா அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பள்ளி உட்கட்ட கட்டமைப்பு நிதியை மட்டுமே நாம் கொடுத்திருப்பது பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். பன்னிரெண்டாயிரம் கோடி. அதுல கமிஷனுங்க ஐயா. அப்பப்ப பாத்தீங்கன்னா மேற்கூரை இழுந்து விழும், மழை பெஞ்சா தண்ணி உள்ள லீக் ஆகி விழுவும். பாத்திருக்கீங்களா? பேப்பர்ல பார்ப்பேன். நாம நிதி கொடுத்தும் சரி செய்ய வேண்டும் என்று பணம் கொடுத்தும் இன்னைக்கு ஊழல் இருக்கக்கூடிய ஆட்சியினால் நம்முடைய ஏழை குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய தரமான கல்வி இங்கே தடுத்து நிறுத்துங்க ஐயா. அடுத்து உங்க ஊர்ல இன்னொரு கதையை சொல்றேங்க ஐயா, ஜல்ஜீவன் திட்டம். இது மோடி அவர்களுடைய கனவு. ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிக்கிற தன்மை என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாசம் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்திரவனம் ஊராட்சி, இதே தொகுதி இந்திரவனம் ஊராட்சி, ஒரு அண்ணன் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. பைப் வந்துருச்சு. அந்த வீட்டுல ஆசையா, ஐயோ அருமையா இருக்கே, பைப் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க, தண்ணி திறந்து பார்ப்போம் தண்ணி வருவேன், திறந்து பார்த்தா தண்ணி வரல. அந்த அம்மா பஞ்சாயத்து போய் கேட்கறாங்க, என்னம்மா பைப் வந்திருக்குது, பைப் எல்லாம் போட்டு தண்ணி வரல கேக்குறாங்க. ஏப்பா அந்த கான்ட்ராக்டருக்கு பில் எல்லாம் கொடுத்துருங்களா? கான்ட்ராக்டருக்கு பில் எல்லாம் கொடுத்தாச்சு. அதன் பிறகு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி முரளி கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு தம்பி சமூக வலைதளத்துல போடுறார். அந்த தம்பி சும்மா இல்லை, அந்த ஊருக்கு போய் அந்த பைப்பை பதிச்சு பார்க்கிறார். அந்த பைப்புல என்னதான் இருக்குது, ஏன் தண்ணி வரல? இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். ஐயா, ரெண்டு வாழைப்பழம் வாங்க போனேன், ஒரு வாழைப்பழம் இங்க இருக்கு, ஒரு வாழைப்பழம் எங்க போச்சுன்னு கேட்கிற கதையா உங்க ஊர்ல. பைப்பு இருக்கு, ஆனா பைப்புக்கும் டேங்குக்கும் கனெக்ஷன் கொடுக்கிற பைப்பை காணும். டேங்க் இருக்கு, வீட்டுக்குள்ள பைப் இருக்கு, இடையில கனெக்ஷன் இல்லை. எப்படியா தண்ணி வரும்? அதே அப்படியே மந்திரம் எல்லாம் போட்டு அப்படியே மண்ணை தண்ணியா மாத்தி கொடுத்துருமா? அதே உடனடியாக நான் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாசம் மாண்புமிகு ஆளுநர், தமிழக ஆளுநரை சந்தித்து புகார் மனு அளித்தோம். ஐயா, போலூர்ல திருவண்ணாமலையில இந்த ஒன்றியத்துல இந்திரவனம் ஊராட்சியில் அது நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே மோடி ஐயாவுடைய திட்டத்தை ஊழல்வாதிகள், ஊழல் பெருச்சாளிகள் தின்று கொண்டிருக்கின்றார். அதனால உடனடியா நீங்க ஒரு ஆடிட் பண்ணி மக்களுக்கு பைப் ஒழுங்கா போட்டிருக்கானா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் போட்டிருக்கானா, துருப்பிடிக்காத பைப் போட்டிருக்கானா? ஏன்னா எட்டாயிரம் ரூபாய் மோடி ஐயா ஒரு கனெக்ஷனுக்கு எட்டாயிரம் ரூபாய் மோடி ஐயா அனுப்பி வைக்கிறாங்க. கரெக்டா போட்டிருக்கானா, வாசர் ஹோர்சிங் எல்லாம் கரெக்டா போட்டிருக்கானா, பிரஷர் பிளேட் கரெக்டா போட்டிருக்காங்களா, பத்து வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாம தண்ணி வருமா? இது எல்லாத்தையும் நம்ம ஆடிட் பண்ணுங்க ஐயா. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நாம் செலவு செய்திருக்கின்றோம். திருவண்ணாமலை ஒரு பகுதி இங்க ஆரம்பிச்சது விழுப்புரத்துல. அண்ணா எங்களுக்கு அதே மாதிரி அவுட்லெட் பைப் இருக்குன்னு கனெக்ஷன் பைப்பை காணான்னு ஒரு ஒரு மாவட்டமாக சமூக வலைதளத்தில் எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. இதுதாங்க ஐயா தமிழக அரசுல நடக்கிற அரசுல மத்திய அரசுடைய திட்டங்களை எப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு உங்க போலூர்லயே நான் மூணு உதாரணத்தை கொடுக்கறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல இதெல்லாம் கொண்டு வரல.
நான் உங்க ஊருக்கு வந்து காஞ்சிபுரத்தை பத்தி பேசலீங்க ஐயா, உங்க ஊருக்கு வந்து கோயம்புத்தூரை பத்தி பேசல, உங்க ஊருக்கு வந்து உங்க ஊர்ல நடக்கிற பிரச்சனையை பத்தி பேச. அப்ப தமிழ்நாடு முழுவதுமே ஐயா எனக்கு இது நூத்தி எண்பத்தி ரெண்டாவது தொகுதிங்க ஐயா. படிப்படியாக ஒரு ஒரு தொகுதியா வந்துகிட்டு இருக்கும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து நூத்தி எண்பத்தி ஒரு தொகுதியை முடிச்சிருக்கிறோங்க ஐயா. ஒரு ஒரு தொகுதியிலும் இதே தாங்க ஐயா பிரச்சனை. ஒரு ஒரு தொகுதியிலும் இதே பிரச்சனை, இதே பிரச்சனை. ஊழல்வாதிகள் அதிகமாயிட்டாங்க. இந்த சகோதரர் முரளிகிருஷ்ணன் அவரை கைது பண்ணணும்னு உங்க மாவட்ட ஆட்சியர் தலைகீழா நின்னார். யாருன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரு உண்மையை பேசுறாங்களோ முதல்ல அவங்க மேல வழக்கு போடும். யாரு வந்து மக்களுக்காக போராடுறாங்களோ அவங்க மேல வழக்கு போடும். இந்த முரளிகிருஷ்ணாவை கஷ்டப்பட்டு காப்பாத்தி வெளியே கொண்டு வந்தா அந்த மாவட்ட ஆட்சியர் யாரு தெரியுமாங்க ஐயா? அவர் பேரு முருகேஷ். இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, யாருங்க அவரு? இந்த முருகேஷ் அவருங்கிற பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட யாருங்க ஐயா? இந்த விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்டாங்கல்ல, இதே ஆட்சியர். இன்னைக்கு விவசாயிகள் மீது ஒரு கலெக்டர் குண்டாஸ் போட்டா நீங்க கலெக்டருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க ஐயா? காத்திருப்போர் பட்டியல வைப்பீங்களா? நீங்க வந்து மக்கள் பணிக்கு லாய்க்கே இல்ல, எப்படியா நீ ஆபீஸ்ல உட்காந்து நீ கலெக்டர் படிச்சிருக்கலாம், பெரிய ஆளா இருக்கலாம், விவசாயம் மேல குண்டாஸ் போடுவான்னு எஸ்பி உனக்கு அனுப்பி வைப்பாரு, நீ கண்ணை மூடி கையெழுத்து போடுவியா? ஒரு மினிஸ்டர் கேட்கணும் இல்லைங்களா? என்னையா நீ மக்களுக்கு ஆட்சி பண்ற, இதான் நீ ஏழை மக்களுக்கு ஆட்சி பண்ற லட்சணமா? ஒரு ஆறு மாசம் காத்திருப்போர் பட்டியல போய் உட்காரையா அனுப்பணும். ஆனா ஏவா வேலு ஒன்ன அவங்க ஆட்சியருக்கு என்ன பிரைஸ் கொடுத்திருக்காரு தெரியுங்களா? வேளாண் துறை இயக்குனர். குண்டாஸ் போட்டது விவசாயிகள் மீது, டிரான்ஸ்பர் ஆகி கொடுத்த அடுத்த போஸ்ட் என்னன்னா வேளாண் துறை இயக்குனர். இதை மாதிரி அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களாங்க ஐயா? அதாவது பெண்களின் மீது யாரு குற்றம் பண்ணாங்களோ அவனே தூக்கி சப் இன்ஸ்பெக்டரா போட்ட மாதிரி இருக்கு ஸ்டேஷன். கேட்டுதானுங்க ஐயா? இதுதான் ஆட்சி, இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். இப்படித்தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் மக்கள் அவதியிலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.